Audio Jungle.
K V K three astrologer காலை வணக்கம். பதினஞ்சாவது மேட்ச்சு ஆர்சிபி வெர்சஸ் எல்எஸ்ஜி இல்லைன்னா எல்கேஎன் அப்படி எடுத்துக்கலாம். இப்போ எல்எஸ்ஜியில் வந்து கேஎல் ராகுல் கேப்டன் வந்துட்டார். நான் வீடியோ பதிவு பண்ணது வந்து என் பூரன், அவர் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் பதிவு பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். ரிச அதாவது கேப்டன் சேஞ்சஸ் வந்துச்சுனாக்கா டெலகிராமில் ரிசல்ட் சொல்லேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரிசல்ட் சொல்லியிருக்கேன். அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி மேட்ச் என்னென்னு பார்த்தோம்னா ரெண் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு பதினாறாவது மேட்ச் டிசி வெர்சஸ் கேகேஆர். இப்போ வந்து எங்கே நடக்குது அப்படின்னா விசாகப்பட்டினத்தில் நடக்குது இந்த மேட்ச்சு. இந்த மேட்சே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நட்சத்திரம் வருது. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இருந்து முழுவதும் உத்திராட நட்சத்திரமும், செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு அரை மணி நேரம் உத்திராட நட்சத்திரமும், அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரமும் வந்துடுது. இப்போ என்ன அதில் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு நட்சத்திரம் வருது. கர ஒரு அரை மணி நேரம் லாஸ்ட்டாக செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு அரை மணி நேரம் வந்துச்சுன்னா கூட பெருசாக மாற்றம் வராது. ஆனால் ஒரு மணி நேரம் வருது. இது வந்து எப்படி மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ டிசியை பொறுத்த வரைக்கும் D Warner, M Marsh, R Bhui, R Pant, T Stubbs, A Porel, A Patel, S Kumar, K Yadav, A Nortje, K Ahmed, M Kumar இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. கேப்டன் வந்து ஆர் பண்டு. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் P Salt, S Narine, V Iyer, S Iyer, R Rinku Singh, A Russell, Ramandeep Singh, A A Roy, M Starc, H Rana, A Raghu Raghuvanshi, அவர் வந்து புது பேட்ஸ்மேன், இம்பேக்ட் பிளேயராக வந்திருந்தார். வி சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் விளாண்டுருந்தாங்க. இந்த டீமுக்கு வந்து கேப்டன் எஸ் ஐயர். இப்போ இன்றைக்கி எப்படி ரிசல்ட்டு போகும் அப்படிங்கிறது கவனமாக கேட்டுங்க. வீடியோ முழுமையாக கேளுங்க. ஓட விட்டு கேட்டிங்கன்னா சுத்தமாக புரியாது. இப்போ டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஏ பட்டேல், ஏ அதுக்கப்புறம் A Porel, S Kumar, K Yadav, K Ahmed, M Kumar உங்களை எடுத்துக்கலாம். கேகேஆரை பொறுத்த வரைக்கும் P Salt, S Iyer, Rinku Singh, A Russell, M Starc, H Rana, V Chakravarthy. இப்போ பதிமூணு பேர் சொல்லியிருக்கேன். இதில் ஒரு வேளை எண்ணிக்கையில் ஒன்று ரெண்டு குறைஞ்சாலும் அதை நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். நான் கமெண்டில் போடாதீங்க. பதினோரு பேர் சொன்னேன், ஆனால் பத்து பேர் தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி மெனக்கட்டு டைப் அடித்து கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு அதை பார்க்குறதுக்கெலாம் நேரம் இல்லை. பதிமூணு பேர் லிஸ்ட்டு நான் எடுத்தது. இதிலேருந்து யாராவது விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா எடுத்துக்கிறோங்க. இப்போ கேகேஆரை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் பி சால்ட்டு, எஸ் நரைன், அதுக்கப்புறம் V Iyer, A Russell, M Starc, H Rana இவங்களை எடுத்துக்கலாம். டிசி ஃபீல்டிங் பண்ணால் D Warner, M Marsh, R Pant, A Porel, A Patel, A Nortje, M Kumar இவங்களை எடுத்துக்கலாம். இதில் பதிமூணு பேர் சொல்லியிருக்கேன். இந்த மேட்ச் எப்படி போகும்னா கொஞ்சம் எனக்கே கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு கேப்டனுக்குமே சமமாக இருக்குது. இந்த ரெண்டு நட்சத்திரம் வருது இன்னும் கொஞ்சம் குழப்பத்தை தான் உண்டு பண்ணுது. அதனால் எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். ரெண்டு சைடுமே விக்கெட் அதிகமான விக்கெட் விழுகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ ஸ்கோர் ஒன்றும் பெருசாக வர்ற மாதிரி இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஸ்கோர் பெருசாக வராது. ரெண்டு சைடுமே விக்கெட் அதிகமான விக்கெட் தான் விழுகிற மாதிரி இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு அறு ஏழு எண்பது ரன் வர்றதே ஃபஸ்ட் இன்னிங்ஸில் எண்பது ரன் வர்றதே பெரிய விஷயமா தெரியுது என்னுடைய கணிப்பில். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளேயர்ஸ் நான் கூடுதலாகத்தையும் சொன்ன மாதிரி தெரியுது எனக்கு. அதனால் நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறங்க. ஒரு வேளை செகண்ட் இன்னிங்ஸு அந்த அரை மணி நேரத்தோட மேட்ச் முடியலாம். அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் வர்றதுக்கு முன்னாடியோட மேட்ச் முடிஞ்சிடலாம். அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட் இன்னிங்ஸு ஸ்கோரு கம்மியாக இருந்தால் தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அப்போ ஃபஸ்ட்டு யார் பேட்டிங் பண்ணாலும் பார்த்துக்குங்க. டிசி பேட்டிங் பண்ணாலும் ஸ்கோர் கம்மியாக தான் வரும். ஏன்னா பிளேயர்ஸ் யாருக்குமே சரியில்லாமல் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் அதே அமைப்பு தான். இப்போ ஃபீல்டிங் பண்ணுற டீம் அதிகமாக விக்கெட் போடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமும் விக்கெட் போடும். அந்த அரை மணி நேரத்தோட அடுத்தடுத்து விக்கெட் விழும். இப்போ ஒரு அறுபது ரன்னில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா அந்த அறுபது ரன் எடுக்கிறது கூட செகண்ட் ஃபீல்டிங் பண்ணுற டீம் வந்து திணறும். அப்போ இங்கேயும் விக்கெட் விழும். அப்படிங்கிறப்ப ஆல்ரவுண்டர் பவுலர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. விக்கெட் கீப்பரில் யாராவது ஒரு ஆள் போடுங்க. விக்கெட் கீப்பரில் ஏ போரல் டிசி சைடும் கேகேஆர் சைடு பி சால்ட் எடுத்துறீங்க. அப்போ கேகேஆர் இப்போ ஃபீல்டிங் பண்ணாலும் பேட்டிங் பண்ணாலும் பி சால்ட்டை மட்டும் எடுத்துறீங்க. அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டீம் செட் பண்ணிக்கிறங்க. இப்படி தான் இருக்குது. கேப்டன் விசி எதில் போடலான்னு கேட்குறீங்க, அது நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து ஜோதிட கணிப்பு. அது போக என்ன அப்படின்னா டீம் போடுறதுக்கோ ட்ரேடிங் பண்ணுறதுக்கான இது விஷயம் நான் அதில் சொல்லலை. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா அதில் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே இப்போ வார்னர் அப்படி இருக்குன்னா அவர் இருபது ரன் எடுத்துகிட்டு அவுட் ஆவார். மார்ஸ் ஒரு பத்து ரன் எடுத்துகிட்டு அவுட் ஆவார். பி சால்ட் அவர் ஒரு இருபது ரன் எடுத்து அவுட். இப்படி தான் வருமே வழியாக பாயிண்ட் ஒன்று யாரையுமே கண்டுபிடிச்சி பண்ண முடியாது. இந்த மேட்சே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது என்னுடைய கணிப்பில். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா பவுலிங் பவுலர்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறங்க, ஆல்ரவுண்டர் அதிகமாக எடுத்துக்கிறங்க. பேட்ஸ்மேனில் ஒரு ஆள் உங்களுக்கு யார் பெஸ்ட்டுன்னு தோணுதோ அவரை போட்டுக்கங்க. விக்கெட் கீப்பரில் ஒரு ஆள் யார் பெஸ்ட்டுன்னு தோணுதோ அவர் அவரை போட்டுக்கிறங்க. அப்போ இது இது அதிகமான பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் எதில் வருவாங்கன்னா பவுலர்லேயும் ஆல்ரவுண்டர்லேயும் தான். இதில் எதிர் எதிர் அணியில் இப்போ டிசி ஃபீல்டிங் பண்ணுது அப்படின்னா டிசியில் அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பவுலர் ஒருத்தர் இருப்பார். கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணுதுன்னா அதில் அதிகமாக விக்கெட் எடுக்கக்கூடிய அல்லது பவுலர் அதிக பாயிண்ட் எடுக்கக்கூடிய பவுலர் இருப்பாங்க. அப்போ ரெண்டு டீம்லேயுமே சரிசமமாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யாராவது ஒருத்தர் வருவாங்க, அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் சொன்னதை நீங்கள் வீடியோ நான் அதை வந்து நான் திரும்ப சொல்லலை, இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் இருக்காங்க, நான் திரும்ப சொல்லலை, நீங்களாக கெஸ் பண்ணி எடுத்துக்கிறங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வீடியோ கவனித்து பார்க்குறீ அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நிறையா பேர் ரிசல்ட் வின்னிங் ரிசல்ட் சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்க. நான் வீடியோலேயே சொல்லிட்டேன், திரும்ப கேட்குறீ அப்படின்னாக்கா நீங்கள் ஓட விட்டு வீடியோ பார்க்குறீங்க, அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. இதுலேயும் பெஸ்ட்டு பிளேயர்ஸு அஞ்சு பேர் இருக்கா பெஸ்ட்டு பிளேயர்ஸ். நீங்கள் எப்படி வீடியோ கவனித்து நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க. அடுத்து நாளைக்கு மேட்ச் என்ன அப்படிங்க, நாளை கழிச்சு நாளை மறுநாள் அதாவது நாலாம் தேதி என்ன மேட்ச் அப்படிங்கிறத நாலாம் தேதி பகல்லே பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன், ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கு டைம் கிடைக்கும். அதோட பகலில் கூட நான் பதிவு பண்ணி போடுறேன். ஏன்னா இப்போ முதல் நாள் இரவே போடுறதுனால மேட்ச்சு இன்றைக்கி மேட்ச்சு அதாவது ஆர்சிபி வர்சஸ் எல்எஸ்ஜி இந்த டீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொன்னாதான் அடுத்த மேட்ச் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரில, நான் இப்போ தான் வந்தேன், மேட்சும் பார்க்கல. அதனால் இப்போ இந்த மேட்ச்சு முடியட்டும், இந்த ரெண்டு மேட்சுக்கும் சேர்த்து இதில் என்ன நம்ம தவறு பண்ணோம் இல்லை என்ன சரியாக சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கணிச்சு வியாழக்கிழமை பகலில் பத்து பதினொரு மணிக்கு வீடியோ பதிவு பண்ணுற மாதிரி நான் பதிவு பண்ணி போட்டுறேன். அதுக்கு அடுத்த வீடியோ முதல் நாள் நைட்டே வந்துடும். அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டேலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கிறோம். Thank you.